யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே. நமது ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய பதிவு திருப்புகழ் பதிவு இருபத்தி ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நமது முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதங்கள்ல இது வந்து மிக பெரிய அற்புதம். இதை வந்து நீங்க இன்னைக்கு இந்த வீடியோ பதிவை பார்க்க வர்றீங்க அப்படின்னாவே உங்களுக்கு முருகப்பெருமான் ஐயாவுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கிறது. அதனால்தான் அந்த ஒரு விஷயம் என் கண்ணில் தட்டுப்பட்டது. எம் என்னுடைய மூலியமாக உங்களுக்குமே அந்த ஒரு விஷயம் வந்து தெரிய வருகிறது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த எனது முருகப்பெருமான் ஐயாவிற்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதற்காக நான் மிகப்பெரிய நன்றி கடனும் பட்டிருக்கேன். ஒரு ஒரு முறையும் நமது முருகப்பெருமான் ஐயா எதிர்பாராத வகையில ஏதோ ஒரு அற்புதம் நிகழ்த்திக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்குமே ஒரு மிகப்பெரிய பிரமிப்பாவும் வியப்பாவும் இருக்கு. இப்படியெல்லாம் கூட நமது முருகப்பெருமான் ஐயா அற்புதம் நிகழ்த்துறாரு ஆஹ் அப்படின்னு சொல்லி இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம வந்து உறுதியே படுத்த முடியாது. மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா அப்படின்னு சொல்வது போலதான் நம்ம வந்து இவ்வளவுதான் முருக முருகனுடைய அற்புதம், முருகனுடைய சக்தி அப்படின்னு நம்ம வந்து ஆஹ் முடிவே சொல்லவே முடியாது. எல்லை இல்லாதது அருள் தான் நமது முருகப்பெருமான் ஐயாவுடைய அருள். இன்னைக்கு தான் நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து வைத்து பக்கத்துல இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஹ் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு வாங்க, வீடியோ பதிவுக்குள்ள போலாம். சமீபமா கரூர்ல வந்து velmaral மற்றும் திருப்புகழ் வழிபாடு வந்து நடந்தது. ஆஹ் முருகர் பக்தராகிய திரு விஜயகுமார் அண்ணா அவர்கள் வந்து மிக சிறப்பான முறையில வந்து நடத்தினாரு. ஆஹ் அன்னைக்கு தான் இந்த ஒரு அற்புதம் வந்து நமக்கு வந்து நடக்கிறாங்க. நானுமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஆஹ் அதாவது velmaral வழிபாடு செஞ்சாதான் நமக்கு வந்து இது மாதிரி அற்புதம் நடக்கும், வேல்மாறல்ல கலந்துக்கிட்டனால எனக்கு எல்லாம் இப்படி எல்லாம் அற்புதம்லாம் நடந்தது அப்படின்னு நிறைய பேர் அவங்க அவங்களுக்கு நடந்த அற்புதம் வந்து சொல்லுவாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் அட்வான்ஸாவே பாத்தீங்கன்னா நமது முருகப்பெருமான் ஐயா velmaral வழிபாடுல கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அற்புதத்தை வந்து நிகழ்த்தினாரு. ஆஹ் அது வந்து அற்புதம் அப்படின்னு நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது. மிகப்பெரிய சிறப்பான ஒரு தரிசனம் தான் சொல்லணும். அதற்கு முன்னாடி நான் வந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். முருகப்பெருமான் ஐயா அவதாரத்தை பத்தி எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆஹ் நாம் எப்படின்னா நமது சிவபெருமான் ஐயாவுடைய நெற்றிக்கண்ணில் தீ பிளம்புகளாக உருவாகிய அதீத சக்தி தான் நமது முருக சக்தி. அப்பேற்பட்ட தீ பிளம்பு இந்த அண்டங்களையெல்லாம் ஆஹ் இந்த அண்டங்களுக்கெல்லாம் ஆதாரமாய் நிற்கக்கூடிய அந்த தீப்பிழம்பாகிய சூரிய பகவான் ஐயாவிடம் இருந்து நமக்கு அற்புதமான தரிசனம் கிடைத்தது. ஆஹ் நான் உங்ககிட்ட வந்து அந்த சைட்ல வந்து போட்டோ போடுற பாருங்க.
velmaral வழிபாடுல கலந்துக்கிறதுக்கு ஆஹ் செல்லும் பொழுது அன்று காலையில பாத்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து சுள்ளுன்னு படுறாங்க. அப்படி படும் பொழுது நான் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஐயாவுக்கும் சேர்த்து நம்ம நமஸ்காரம் போட்டு போயிடலாம், மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மேல அண்ணாந்து பார்க்கும் பொழுது நானே வியப்பந்து விட்டேன். அவ்வளோ ஒரு அற்புதமான தரிசனம். velmaral பூஜையில கலந்துகிட்டாதான் இப்படி எல்லாம் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்கும் அப்படின்றத காட்டிலும் இன்னும் அட்வான்ஸா நமது முருகப்பெருமான் ஐயா காலையிலேயே நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிதான் அந்த நிகழ்ச்சியிலையும் பங்கேற்க வச்சிருக்காரு. அப்போ அது ஒரு அந்த velmaral வழிபாடு எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு இந்த விஷயத்திலே தெரிஞ்சிருக்கும். நீங்களே பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான அற்புதமான தரிசனம் வேல் தரிசனம். வேலுடைய உருவம் நம்ம தீபத்திலையும் பார்த்திருப்போம், விபூதியில பார்த்திருப்போம், பல பல இடங்கள்ல பல பல பொருட்கள் கூட வேல் போன்று வடிவம் தோன்றிருப்பாங்க. ஆனா இந்த இயற்கையே ஆசீர்வதிக்கக்கூடிய அளவுல நமது சூரிய பகவான் ஐயாவுடைய ஒளியே நமக்கு வேல் உருவத்துல தெரிய வந்தது வந்து நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும் இந்த ஒரு அற்புதமான தரிசனம் கிடைப்பதற்கு. அதனாலதான் நான் அந்த இடத்துலயே உங்களுக்கும் எல்லாத்துக்கும் வந்து இது தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த போட்டோவையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சைட்ல பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான அற்புதமான காட்சி அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆஹ் நம்ம முருகர் சக்தி இவ்வளவுதான் அப்படின்னு நம்மளால பூர்த்தியே அடைய முடியாது. அவ்வளவு ஒரு அதீத சக்தி நம்ம முருகர் சக்தி. எல்லோருமே முருகப்பெருமான் ஐயாவை மனதார வழிபடுங்க, மனமுருகி வாழ்த்துங்க. முருகையாவுக்கு அடிக்கடி நன்றி சொல்ல பழகிக்கங்க. முருகையா இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் பரவாயில்ல, முருகப்பெருமான் ஐயாவிற்கு நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி பாருங்க. ஆஹ் நீங்க கேட்கறத விட இன்னும் அதிக அளவுதான் உங்களுக்கு வந்து நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். அனுபவத்தையும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம இன்றைய திருப்புகழ் பதிவை வந்து பார்க்கலாம். விநாயகர் துதி. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். விநாயகர் பெருமான் ஐயா போற்றி. முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. சேம கோமல பாத தாமரை சேதர் கோதும் நந்தவேதா தீத தேய விரோதத்தே குணசீலத்தே மிக அன்புராதே காம குரோத உலோப பூத விகாரத்தே அழுகின்ற மாயா காயத்தே பசு பாசத்தே சிலர் காவுற்றேயும தென்கொலோதான் நேமிச்சூரொடு மேரு தூளல நீல காலபுயங்ககால நீல கிரீபகலாப.
தேர்விடு நீ பச்சேவக செந்தில் வாழ்வே. ஓமத்தி வழுவார் கட்கூர் சிவலோகத்தேதரு மங்கை பாலா யோகத்தாருபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. அகர நறுமலர் போதுளிய குழலியர் கலக கெருவித விழிவலை படவிதி தலையில் எழுதியும் அனைவயின் உற விடுவதனாலே. தனையர் அனைதமர் மனைவியர் சிநகிதர் சுரபி விரவிய வகையென நினைவுரு தவண சலதியின் முழுகிய இடர்படு துயர் தீர. அகர முதலுள பொருளினை அருளிட இருகை குவி செய்து உருகிட உருகியே அரகரென வளனிடமுற எழிலுணதிருவாதம். அருள அருளுடன் மருளற இருளற கிரண அயில் கொடு குறுகணி கொடியொடு அழகு பெற மரகத மயில் மிசை வர இசைவாயே. சிகர குடையினி நிறை வர இசைதெறி சதுரன் விதுரனில் வருபவன் அழையது திருடி அடிபடு சிறியவன் நெடியவன் மதுசூதன். திகிரி வாழை கதை வசிதனு உடையவ நெழிலி வடிவின நரவு பொன்முடி மிசை திமித திமி திமி என நடமிடுமறி மருகோனே. பகர புகர் முகமத ஹரியுழைதரு வனிதை வேறுவ முன் வர அருள் புரி குஹ பரமகுரு பரையே மகிரி தருமையில் புதல்வோனே. பலவின் முது பழம் விளைவு செய்தொழுகிய நரவு நிறை வயல் காமுகடர் பொழில் திகழ் பழனி மலை வரு புறவள அமரர்கள் பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. முருகு கால விட மயின்ற இருகண் வேலினுள மயங்கி முளரி வேரி முகையடன் முகையடாந்த சரி, சத்தம் போடாதீங்கடா.
இங்க பாருமா,
ஏ சித்தா கம்முன்னு இருப்பா, இங்க சத்தம் கேட்க செல்லுல.
இங்க பாரு.
அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. முருகு கால விட மயின்ற இருகண் வேலி நுள மயங்கி முளரி வேரி முகையடாந்த முளை மீதே முழுகு காதல் தன்னை மறந்து பரம ஞான ஒளி சிறந்து முகமொராறு மிக விரும்பி அயராதே. அருகுதாழி நரைய விழுந்த குவளை வாச மலர் கரந்தை அடைய வாரி மிசை பொழிந்து நடிபேணியே. அவசமாகியுருகு தொண்டருடனதாகி விளையும் அன்பின் அடிமையாகு முறைமையொன்றை அருள்வாயே. தருகன் வீரர் தலையறிந்து பொருத சூரனுடல் பிளந்து தமர வேலை சுவர வென்ற வடிவேலா. தரள மூரலுமை மடந்தை முளையிலார அமுதமுண்டு தரணி ஏழும் வளம் வருந்தின் மயில் வீரா. மறுவிலாததினை விளைந்த மறுவிழாததினை விளைந்த புனம்பிடாமளித நிறொந்து வலிய காவல் புனையணங்கின் மணவாளா. மறுவு ஞாழல் அணி செருந்தி அடவி சூத வன நெருங்கி வளர் சுவாமி மலையமர்ந்த பெருமாளே. திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.
நானே போட்டுக்கிறேன்.